இது உங்கள் வளம் காணொளி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம காய்கறிகளும் செண்டிப்பூ தோட்டமும் போடுற வயலுக்கு வந்திருக்கிறோம். அந்த வயலை வந்து டிராக்டர் வச்சு உழ போகிறோம், ஆழ உழ போகிறோம். அந்த காட்சியை தான் நீங்கள் இப்போ காண போகிறீங்க. அங்கே ஏற்கனவே ஆமணக்கு செடி முளைச்சி கிடக்கு. அந்த ஆமணக்கு செடியை பற்றிய ச பல தகவல்களையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படியே வந்து பாண்டியர்கள் எப்படி சோழர்களை வென்றாங்க, அதுக்கும் இந்த ஆமணக்கு செடிக்கும் என்ன தொடர்பு இருக்குது, அதை பற்றியும் இங்கே தெளிவாக சொல்கிறேன். பல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். இங்கே வண்ணத்து பூச்சிகளும் வந்து பல பறவைகளும் இதில் வந்து ரொம்ப காலமாக இருந்திருக்கு. அதை அதை அதையும் அந்த காணொலியில் சொல்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாகவும் மகிழ்ச்சியை அளிக்கக்கூடியதாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். வாங்க பா வாங்க பார்ப்போம்.
வண்டியை பின்னோக்கி எடுத்து திருப்பி வந்து இன்னொரு ஓட்டு ஓட்ட போறாரு. அந்த இடத்துல மட்டை எடுக்கணுமா? இது மாதிரி பின்னோக்கி எடுத்து ஓட்டுறதுனால அந்த முக்கம்லாம் வந்து நல்லா ஓட்டப்படும், ஒதுக்காம. இந்த ஓட்டுநர் நல்லாவே செய்கிறாரு. சில பேர் சுற்றிலும் ஓட்டிட்டு முக்கத்தை ஓட்டி ஓட்டாமல் விட்டுட்டு போயிடுவாங்க. வண்டி அங்கெல்லாம் போகாதுன்னு சொல்லுவாங்க. நிறைய மைனா வந்து மேயுது. பட்டர்ஃப்ளை எல்லாம் இப்போ பாருங்க, ஓட்டி முடிச்சோன்னா காணாம போச்சு, எங்கே போணுச்சுன்னே தெரியல. இது பட்டாம்பூச்சின்னு சொல்லுவாங்க, வண்ணத்து பூச்சின்னு சொல்லுவாங்க.
ஏதோ ஒரு காரணத்தினால இந்த தென்னை மட்டும் வளராமல் ரொம்ப சின்னதாகவே இருக்குது. அதுக்கு தண்ணி சரியாக இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆரம்பத்தில் தண்ணி வந்துட்டு அப்புறம் அப்படியே கவனிக்காமல் விட்டுருந்துருக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மரம் தான் மகாக்கனி மரம். அந்த பைப்புக்கு இங்கே வெளியில் தெரியுது பாருங்கள், மகாக்கனி இலை இது. இந்த மகாக்கனி மரத்தை தான் ஒரு காலத்தில் வந்து வானொலி பெட்டி செய்கிறதுக்கு பயன்படுத்துவாங்க. அந்த காலத்தில் வந்து பிளாஸ்டிக்லாம் கிடையாது. அதனால் வந்து அது ரொம்ப மெலிதான பலகைகள் இதில் ச அறுக்க முடியும். அதனாலேயே இதை வந்து வானொலி பெட்டி செய்கிறதுக்காக பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம இதை வாங்கி வச்சுருக்கோம். இதுக்கு என்ன மதிப்பு வரப்போகுது என்னன்னு தெரியல. இந்த காலத்தில் வானொலி பெட்டிக்கு இல்லாமல் வேறு எதுக்காவது பயன்படுத்த வாய்ப்பு இருக்குது. இந்த பாருங்க, இதுவும் அதுதான். இதோட கீழ்கிளைகளை எல்லாம் வெட்டி விடணும். இதெல்லாம் வந்து சாப்பிட்டுக்கிட்டு கிடக்கு தண்ணியை. அப்போ தான் மேல்கிளை பெருக்கும். பார்ப்போம் என்ன செய்யலான்னு. ஒரு ஓட்டு தானே? இன்னொரு ஓட்டா? இன்னொரு ஓட்டு உண்டா? கோழிகளுக்கு இன்னைக்கு நல்லா தீனி பாருங்க. உள்ள வந்து புழுக்கள் எல்லாத்தையும் சாப்பிடுது. இது ஆமணக்கு செடி பாருங்க. இதுக்கு கீழே வந்து டிராக்டர் போக முடியாது. அவர் வந்தோன்னு சொல் ஓட்ட சொல்லி பார்ப்போம் என்ன சொல்றாருன்னு. இதில் ஓட்டு, இதில் ஓட்டுங்க அண்ணா. இதில் ஓட்ட முடியுமா? இதில் ஓட்ட முடியாதா? ஆ, குனிஞ்சு ஓட்ட முடியாதா? இதோ
வர முடியாதுண்ணா, அது மேலே இருக்கு.
ஆ, கொஞ்சம் லேசாக கு குனிஞ்சு இது பண்ண முடியாதா? ஆ, இதெல்லாம் வெட்டி தள்ளி விட்டுமா? Good good good. மட்டை மட்டையெல்லாம் அடிச்சுக்கிட்டு போகுது பாருங்க.
அதை வெட்டி விட்டுமா? அந்த சின்ன சின்ன செடிகளை வெட்டி விட்டுமான்னு? வெட்டிடலாமா அடிச்சிடலாமா? வெட்டி விட்டுமா? போமா வண்டி? ஆ அரோ அங்கே இங்கே போட்டிருந்தோம்னா தேடிட்டு கிடக்கணும். இது மாதிரி கொத்தி வச்சதுனால ஈஸியாக எளிதாக கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு. உள்ள பின்னால் ரிவர்ஸில் வண்டி விட்டிங்கன்னா அதெல்லாம் ஒடிஞ்சு போய்க்காது, சரியாக வராது. வண்டியை ரொம்ப பாதுகாப்பீங்க போல இருக்கு. ஆ இதெல்லாம் ஆமணக்கு செடி. ஆமணக்கு செடியை வந்து சும்மா விதைச்சி போட்டாலே அது பாட்டுக்கு வளர்ந்து அந்த இடத்தையே வேரூனிரும். அந்த காலத்தில் எதிரியோட அரண்மனை உழுது இந்த ஆமணக்கை விதைச்சிருவாங்களாம். அந்த இடமே காடாக மாறிடும். என்ன உங்களை நிற்க வைக்கிறேனா? போதுமா? வண்டி ஓடுமா? அந்த அடிக்குச்சியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையா? இந்த அடிக்குச்சியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? இந்த ஆமணக்கு விதையிலேருந்து தான் விளக்கெண்ணெய் தயாரிக்கிறாங்க. அதை பற்றி இன்னொரு தகவல், பாண்டியன் கல்வெட்டு எழுதினது. பாண்டியன் வந்து சோழ நாட்டையும் பழையாறை நகரத்தையும் வெற்றி கொண்டு அரண்மனையை இடித்து உழுது ஆமணக்கை விதைத்தான்னு ஒரு பாடல் இருக்குது. அது ஏதோ ஒரு கல்வெட்டில் இருக்குது. அதை வச்சு தான் வந்து சோழன் வந்து பாண்டியன்ட்ட வீழ்ந்தான் அப்படிங்கிற ஒரு கதை தெரிய வருது.
இன்றைக்கி ஏகப்பட்ட தகவல்களை வாரி வழங்கியிருக்கோம். இந்த காணொலி கிட்டத்தட்ட மூணு பகுதியாக வரும்னு நினைக்கிறேன். இந்த இடத்த எப்படி ஓட்டுறாருன்னு பார்ப்போம். மேலே மரம் இருக்குது, நான் குனிஞ்சு வந்து ஓட்டுங்கன்னு சொன்னேன். டிராக்டரில் குனிஞ்சு குனிய முடியாத அளவு இதுதான் நினைக்கிறேன். இதுக்கு மேலே குனிய முடியாது. கம்பி கம்பி இருக்கு பின்னால. ஓஹோ, இந்த பாருங்க, பாதி எந்த பக்கம் இருந்த ஓட்டி பாதி அந்த பக்கம் இருந்த ஓட்டி எப்படியோ மரத்துக்கு கீழே விழுந்துட்டாரு. சமத்துக்கார ஓட்டுநர் தான் இவர். பாருங்க எப்படி மரங்களுக்கு இடையில பின்னால போய் ஓட்டிட்டு வர்றாரு. இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களையும் தவறாமல் சொல்லிடுங்க. அப்படியே உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, நன்றி, வணக்கம்.